காலம் சென்ற mannar மாவட்டத்தின் முன்னை நாள் ஆயர் மேதகு ராஜப்பு யோசேப்பு ஆண்டகையின் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்றைய தினம் காலை 10 மணியளவில் மன்னாரில் இடம்பெற்றுள்ளது. mannar மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் mannar நகர பகுதியில் அமைந்துள்ள அன்னாரது உருவ சிலைக்கு முன் இடம்பெற்றுள்ளது. mannar மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் தலைவர் VS Sivakaran தலைமையில் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் முன்னை நாள் ஆயர் மேதகு ராஜப்பு ஜோசேப்பு ஆண்டகையின் உருவச்சிலைக்கு அருட்தந்தை S. Jayabalan அடிகளார் உள்ளடங்கலாக அருட்சகோதரி பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் இணைந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். mannar மறை மாவட்டத்தின் முன்னாள் ஆயர் அமரர் மேதகு ராஜப்பு யோசேப்பு ஆண்டகை சமூக சமநீதிக்காய் தமிழ் தேசிய உணர்வுடன் ஒடுக்கப்பட்ட இனத்தின் உரிமை குரலாக பல சவால்களுக்கு மத்தியிலும் இன உணர்வுடன் இன உணர்வுக்காய் அறப்பணி புரிந்தார். நீண்ட காலமாய் சுகவீனம் அடைந்திருந்த mannar மாவட்டத்தின் முன்னாள் ஆயர் மேதகு ராஜப்பு ஜோசேப்பு ஆண்டகை கடந்த 2021ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி இயற்கை எய்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஆட்சி வருக, உமது திருவுளம் மண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பாயே ஆட்சி பெற்றவரே, புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்.